நடிகர் சிவகார்த்திகேயனை இன்னொரு நடிகர் கேலி செஞ்சு பேசிட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டிருக்காராம். இப்படி ஒரு தகவல் இப்ப வெளி வந்திருக்கு. அது யாரு, எப்படி அவர் பேசினாரு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் சிவகார்த்திகேயன் டிவியிலேருந்து வர ஆரம்பிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய ஹீரோவா தமிழ் சினிமாவில உருவெடுத்திருக்காரு. தமிழ் சினிமாங்கிறத விட ஒரு தேசிய அளவுல கூட, ஒரு பேன் இண்டியா அளவுல கூட அவருடைய படம் அமரன் மிகப்பெரிய அளவுல சக்சஸா போயிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஹீரோவா மாறி இருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவரை ஒருத்தர் வந்து கேலி கிண்டல் பண்ணியிருக்காரு. அது யாருன்னா rjbalaji. அவரும் ஒரு மேடை கலைஞரா, ஒரு ரேடியோ ஜாக்கியா இருந்து அதுக்கப்புறம் வந்தவர் தான். அவரும் இப்போ ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் ஒரு மோக் நிகழ்ச்சியில, கேலி செய்யக்கூடிய ஒரு மோக் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அவர் பேசும்போது, இதுக்கு முன்னாடி சிவகார்த்திகேயன் ஸ்டேஜ்ல பேசின வீடியோவை, அந்த காட்சிகளை அவர் வந்து மறுபடியும் நடிச்சு காட்டியிருக்காரு. அப்படி நடிச்சு காட்டும் போது கிண்டலா அவர் வந்து கிண்டல் பண்ற மாதிரி அந்த மோக் நிகழ்ச்சியில, கேலி செய்யக்கூடிய நிகழ்ச்சியில அவர் அந்த மாதிரி பேசியிருந்திருக்காரு. இது வழக்கமான ஒண்ணுதான். ஒரு கேலி செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில எப்பேற்பட்ட மிகப்பெரிய ஒரு நடிகரை கூட அவங்க வந்து கிண்டல் பண்ணி தான் பேசுவாங்க. இது வந்து ஒரு ஜாலியான ஒரு விஷயமா எல்லாரும் பார்க்கப்படும். அது போலதான் ஆர்ஜே பாலாஜியும் நடிச்சிருக்காரு. ஆனா அதன் பிறகு அதை டிவியில பார்க்கும்போது நாளைக்கு வளர்ந்து வர ஒரு ஹீரோவை இப்படியா நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஃபீல் பண்ண rjbalaji அதுக்கப்புறம் சிவகார்த்திகேயனை தொடர்பு கொண்டு அவன் தன்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாராம். அதாவது மன்னிப்பு கேட்டிருக்கிறாராம் அந்த மாதிரி பண்ணியதுக்கு. அது அவரு சாதாரணமா கடந்து போயிருப்பாரு. ஏன்னா ரெண்டு பேருமே திரைத்துறையில அடிமட்டத்தில இருந்து மேல வந்தவங்க, டிவில இருந்து மேல வந்தவங்க. அப்படிங்கிற பட்சத்துல ரெண்டு பேருக்குமே இது ஒரு பெரிய விஷயமா இருக்காது. ஆனா இப்போ இந்த விஷயம் வெளியில வந்திருக்கு.